மனிதன் ஆத்ம தத்துவத்தை பற்றி தியானிப்பதனுடைய தியானிப்பவன் என்ன நிலையை அடைகின்றான் என்று நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நாம் இறுதியாக நம்ம பார்த்தது, எல்லோரிடத்திலும் என்னையும் என்னை தன்னை எல்லோரிடத்திலும் எவன் பார்க்கின்றானோ அவன் என்னிடத்திலிருந்து எப்பொழுதும் காணாமல் போவதில்லை, நானும் எப்பொழுதும் அவனிடமிருந்து மறைவதில்லை அல்லது காணாமல் போவதில்லை. எப்பொழுதுமே அவன் என்னையே காண்கின்றான், என்னிடத்திலும் அவன் என்னையே காண்கின்றான், அவனிடத்திலும் அவன் என்னையே காண்கின்றான், எல்லோரிடத்திலும் என்னையே காண்கின்றான், எல்லோரிடத்திலும் தன்னையே காண்கின்றான், தன்னையே எல்லோரிடத்திலும் காண்கின்றான். <laughs> இதான் அதில் சொல்றார். எல்லா இடத்திலையும் இறைவனை காண்கின்றான், என்னையே காண்கின்றான்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். ஏன் எப்படி உடல் மனம்லாம் நான் எப்படி எல்லா இடத்துலையும் காண்றது அப்படின்னா, இந்த இடத்துல ஆத்ம தரிசனமும் பகவானுடைய தரிசனமும் ஒன்று. ஈஸ்வரனுடைய தரிசனமும் பகவானுடைய தரிசனமும் ஒன்று. அதாவது ஆத்ம ஞானமும் ஈஸ்வர ஞானமும் ஒன்று. ஆத்ம ஞானத்தினுடைய அடிப்படையில் எல்லாம் சமம்தான். ஆத்மா ஞானம் என்கின்ற கண்ணாடியை போட்டுக்கொண்டு பார்த்தால் பார்ப்பது பூராம் தெளிவாக தெரிவது மாதிரி. இந்த இடத்துல இறைவன் சர்வத்திர எல்லா இடத்திலும் யார் யார் ஒருவன் என்னை காண்கின்றானோ, மயி சர்வ சர்வம் ச மயி பஷ்யதி, எல்லோரும் என்னி எல்லா அனைத்தையும் என்னிடத்தில் எவன் பார்க்கின்றானோ அவனிடமிருந்து அகம் ந பிரணஷ்யதி, நான் எப்பொழுதுமே அழிவதில்லை, எப்பொழுதுமே காணாமல் போவதில்லை. சுசமே ந பிரணஷ்யதி, அவனும் என்னிடமிருந்து எப்பொழுதுமே போவதில்லை, நானும் அவனிடமிருந்து எப்பொழுதுமே மறைவதில்லைன்னு சொல்கிறார். ஆனால் அவனுக்கு என்ன பலன்? பகவானாக பார்ப்பவன். அதாவது இந்த இடத்துல என்ன பகவான் சொல்கிறாருங்கிறத நம்ம ஞாபகப்படுத்திக்கிறணும். பகவான் வந்து இடத்துல ஆத்மா அப்படிங்கிற இடத்துல நான் என்று பயன்படுத்துகின்றார். பகவானே பயன்படுத்துகிறார். தன்னை சைதன்ய சுரூபமாக பகவான் சொல்கிறார். இப்போ கிருஷ்ண பகவான் எல்லா இடத்துலையும் என்னன்னா, அதனால தான் அந்த ஏதோ கிருஷ்ணருடைய லீலைகளில் பாட்டு படிக்கும் பொழுதும் உரல் குத்தும் பொழுதும் அந்த புல்லாங்குழல் வாய்ச்சோடனே எல்லாத்தையும் மறந்து கிருஷ்ணரை நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி இந்த இடத்துல எல்லா இடத்திலும் இறைவனையே காண்பவன். அதாவது உண்மையில் பேதமல்ல, உடல் மனதனுடைய அடிப்படையில் தானே பேதமே ஒழிய உண்மை சைதன்யத்தினுடைய அடிப்படையில் பேதம் என்பது இல்லைன்னு இந்த இடத்துல பகவான் சொல்றார். அதாவது ஆரம்ப நிலையில எனக்கும் இறைவனுக்கும் ஒரு கேப் இருந்துச்சு. நான் வணங்குபவன் ஈஸ்வரன், வணங்கப்படுபவன் ஒரு உருவமாக இருந்து என்னை எனக்கு வேண்டியதை கொடுக்கின்றான் என்று வணங்கி அவனருளாலே அவன்தால் வணங்கி சிந்தை மகிழ என்ன நினைத்தோம்? இறைவனும் நானும் ஒன்று என்று சைதன்ய சொரூபத்தில் ஐக்கியத்தை நினைக்கின்றான். எதனால் அவன் ஐக்கியத்தை நினைக்கின்றான்? கேப்புக்கு என்ன காரணம்? ஆத்ம அஜ்ஞானம், ஆத்மாவை பற்றிய அஜ்ஞானம்தான் காரணமாக இருந்தது. இந்த அஜ்ஞானம், அஞ்ஞானம் என்ன? அஜ்ஞானத்தினுடைய சுரூபம் என்ன? பேதம், ஏற்றி வைத்தல். கயிறை பாம்பாக பார்ப்பது அஜ்ஞானம். அஜ்ஞானத்தினுடைய விளைவு என்ன? கயிறில் பாம்பை ஏற்றி வைத்திருக்கின்றோம். ஞானம் பெற்றவுடன் கயிறுதான், பாம்பு என்ற ஒன்று இல்லை. இந்த பேதம், பயம், கவலைக்கு காரணம் பேத புத்தி, இல்லாத பாம்பை இருப்பதாக நினைப்பது. அதே இந்த இடத்துல சொல்றார். உண்மையான பாம்பை பார்த்தா கயிறுங்கிறது தெரியாது, அது பாம்புங்கிறது தெரியும். ஆக கயிறை கயிறாக நினைத்தால் தவறு இல்லை, அல்லது உண்மையான பாம்பை பாம்பாக நினைத்தாலும் தவறு இல்லை. என்ன பிரச்சனைனா, கயிறை கயிறை பார்க்கும் பொழுது பாம்பா பாம்பை அதன் மீது ஏற்றி வைக்கின்றோம். அந்த ஏற்றி வைத்தல் தான் இப்பொழுது அறியாமைங்கிறோம். அப்போ இந்த அறியாமையான அது மாதிரி இந்த பகவானிடம் பகவானை பார்க்கும் பொழுது பகவான் என்னை காப்பார், நான் வணங்குகின்றேன், பூஜை செய்கின்றேன் என்று ஆரம்பத்தில் பகவான் வேறு நான் வேறாக ஏற்றி வைத்தோம். அந்த ஞானம் பெற்றவுடன் பகவானுக்குள் இருக்கின்ற அந்த சைதன்ய சுரூபமானது ஒன்றுதான் என்ற அறிவானது உனக்கு வருகின்றது. கயறு ஒன்றுதான் இருக்கின்றது, கயரை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்ற ஞானமானது வந்திருக்கின்றது. அது மாதிரி இந்த இடத்துல தியானத்துடைய பலன் ஈஸ்வரன்தான் இருக்கின்றான், அந்த சைதன்ய சுரூபம்தான் இருக்கின்றது, இருத்தல் சுரூபம்தான் இருக்கின்றது என்று அவன் தீர்மானிக்கின்றான். அதே இந்த சுலோகத்தினுடைய சாரம் சொல்லப்படுகின்றது. நம்ம அடுத்ததில் நம்ம ஏற்கனவே நம்ம சென்ற வகுப்பில் பார்த்தோம். இப்படிப்பட்ட ஞானத்தை உடையவன், அதாவது ஆத்மா ஒன்றுதான் என்று நிச்சயமாக தவம் செய்து உணர்ந்தவன், எவன் எல்லா பூதங்களிலும் என்னையே பார்க்கின்றானோ அந்த தியான யோகியானவன் எப்படிப்பட்டவனாக இருப்பினும் என்ன காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் அவன் இருந்தாலும் அவன் என்னது மயி வர்த்தது, என்னிடத்தில்தான் அவன் இருக்கின்றான். மயி வர்த்ததுன்னு என்னிடத்திலே இருக்கான். நிகழ்காலத்தில் அவன் என்ன செய்தாலும் அவன் என்னிடத்திலேயே இருக்கின்றான். அதாவது இந்த மெய் அறிவை நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இந்த மாதிரி ஒரு மெய் அறிவை பொய் அறிவை நீக்கி உண்மையான அறிவை உணர்ந்தவனுடைய பலனை கூறி மீண்டும் அந்த பலனாகிய முக்தியை அவர் அருளி செய்கின்றார். அந்த முக்தியினுடைய கூறி முக்தியை கூறி, ஆக முக்திங்கிறது என்ன? எல்லா இடத்திலும் பகவானை காண்பது, ஆண்டவனை ஆண்டவனுள் நம்மை காண்பது, நம்முள் ஆண்டவனை காண்பது, எல்லோரிடத்திலும் ஆண்டவனை காண்பது, அதே ஈசன் சொல்லுவோம். அவன் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அவன் என்னையே வழிபடுபவன். என்ன செய்தாலும் அவன் என்னிடத்திலே இருக்கின்றான். என்ன வேலை செய்தாலும் எந்த விதமான வாழ்க்கை முறை வாழ்ந்தாலும் அவன் முக்தியை அடைகிறான், அல்லது என்னிடத்தில் அடைகின்றான், அல்லது என்னை அடைகின்றான். அவனுக்கு எதுவும் பாதிப்பதில்லைன்னு அடுத்து சொல்றார் பகவான் கிருஷ்ணர். அதாவது நம்ம நினைக்கிறோம் உடம்பு சரியில்லைன்னா ஆத்ம ஞானம் பின்னாடி அன் அன்கான்சியஸாக இருக்கும்போது சப்கான்சியஸில் என்ன இருக்குமோ அது வெளியே வரும்னு சொல்லுவார்கள். அது மாதிரி இந்த இடத்துல வயதானால் எனக்கு எல்லாம் மறந்து விடுமா, இல்லை நாளாக ஆச்சுன்னா மறந்து விடுமா, இல்லை அதிகமாக காரியம் பண்ணால் ஆத்ம ஞானம் மறந்து விடுமா என்றால் கண்டிப்பாக மறக்காது. இந்த உதாரணம் நம்ம நீச்சல் சொல்லலாம். நீச்சல் அடித்து ரொம்ப நாளாக ஆச்சு, ஆனால் அந்த நீச்சல் எனக்கு மறந்து போச்சு அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை. தண்ணியில் குதிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக நீந்த ஆரம்பிச்சிருவோம். அது மறந்து போச்சுன்னு யாரும் சொல்ல முடியாது. சைக்கிள் ஓட்டுவது ஏறி இறங்க வேணால் கஷ்டமாக இருக்கலாமே கூடிய, சைக்கிள் ஓட்டினேன் நான் சின்ன பிள்ளையில, இப்போ எனக்கு மறந்து போச்சுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த ஞானத்தை அடைஞ்சிட்டா, அது எப் புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால் எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலையுமே அது மறக்காது. நீ எப்படி வாழ்ந்தாலும் எந்த வேலை செய்தால் மறக்காதுங்கிறார். சில பேர் ஆத்ம ஞானத்தில் இருக்குன்னு சொன்னால் அதிகமாக காரியம் ஈடுபடக்கூடாது, வேலை அதிகமாக பொறுப்பு இருந்தால் மறந்துடுங்கிறாங்க. அது அல்ல. ஆத்ம ஞானத்தை அடைந்து விட்டால் எந்த வேலை செய்தாலும் மறக்காது. என்ன சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த வாழ்க்கை பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, வானப்பிரஸ்தராக இருந்தாலும் சரி, இல்லை இல்லறத்தில் இருந்தாலும் சரி, என்ன காரியம் செய்தாலும் ஆத்ம ஞானம் மறையாது, குறையாது. அவன் என்னிடத்திலே இருக்கின்றான் என்று பகவான் முப்பத்தி ஓராவது சுலோகத்தில் சொல்கிறார். இப்போ முப்பத்தி ஓராவது சுலோகத்துக்குள்ளே வந்தால் சர்வபூதஸ்திதம், ஸ்திதம்னா இருத்தலை, சர்வபூதக, சர்வபூதக அப்படின்னா ஆத்மா, ஆத்மாதான் எல்லா இடத்திலும் இருக்கின்றது. அதே சர்வபூத. என்னை சர்வபூத ஸ்திதம் யக மா, மாம்னா என்னை, யகன எவனொருவன், யோகியானவன், எந்த யோகி அல்லது எவனொருவன் என்னை சர்வபூதஸ்திதம் எல்லா ஜீவராசிகளிடமும் பஜதி, பஜதினா வணங்குகின்றானோ, எல்லா ஜீவராசிகளிடமும் நான் தான் இருக்கின்றேன் என்று எவன் என்னை காண்கின்றானோ, எவன் என்னை வழிபடுகின்றானோ. அதாவது அந்த இடத்துல பஜதி ஏகத்துவம் அஸ்திதக, ஒரே ஒரு பொருள்தான் ஒன்று, ஒரே ஒரு தத்துவத்தில்தான் எல்லா பொருள்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா சிவராசிகளிடத்திலும் ஒரே ஒரு தத்துவம்தான் இருக்கின்றது. எவன் ஒருவன் என்னை நினைக்கின்றானோ. அமர் கோயிலில் எப்படி போனால் பகவான் நினைத்து வழிபடுவது போல எல்லா ஜீவராசியிடத்திலும் அந்த இறைவன்தான் இருக்கின்றான் என்று எவன் வழிபடுகின்றானோ, அது இந்த இடத்துல அர்த்தம்.
எவன் எல்லா ஜீவராசிகளிடத்திலும் எவன் வழிபடுகின்றானோ, அதாவது ஆத்மா ஒன்றுதான் என்ற தத்துவத்தை எவன் நிலையாக கொண்டு சகல பூதங்களிடத்திலும் வசிக்கின்றானோ அந்த யோகியானவன் எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்தாலும், அவன் என்ன பாதையை பின்பற்றினாலும், அல்லது எப்படிப்பட்ட சம்பிரதாயத்தில் அவன் இருந்தாலும், எதை விவகாரத்தில் அவன் என்ன செய்து கொண்டிருந்தாலும், எந்த குரு பரம்பரையில் இருந்தாலும், அவன் யாரை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் என்னைத்தான் பின்பற்றுகிறார்கள் சொல்றார். எந்த காலத்தில், தியான காலத்தில் அந்த என்ன சொல்றாரு ரெண்டாவதுல, சர்வதா வர்த்தமானோபி, சர்வதானா வர்த்தமானோபின்னு வாழ்ந்து இருந்த பொழுதிலும், சர்வதானா எந்த விதத்து எப்படியோ, சர்வதா எப்படியோ, எல்லா இடத்திலும் எப்படியோ வர்த்தமானபி வாழ்ந்து கொண்டு இருந்த பொழுதிலும், இந்த இடத்துல எப்படியோ வாழ்ந்து கொண்டு இருந்த பொழுதுனா என்ன, தியான காலத்தில் மட்டுமல்ல, தியானத்தை தவிர மற்ற எவன் எப்படி இருந்தாலும் அவன் எப்பொழுதுமே ச யோகி மயிவர்த்ததே, அவன் எப்பொழுதுமே முக்தன்தான். ஜீவன் முக்தி நிலையை சொல்றார். எப்படி மனி அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பிராராப்தத்தினுடைய அடிப்படையில் சில சூழ்நிலைகள், சில வேலைகள், சில மனிதர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையானது வரும். இவனுக்கு ஞானத்துக்கு, ஞான நிஷ்டைக்கு சூழ்நிலையோ இல்லை மனிதர்களோ இல்லை பொருளாதாரமோ எந்த விதத்திலும் அவனுக்கு பாதிப்பதில்லை. அதே அர்த்தம். என்னிடத்திலே இருக்கின்றான் என்ன, பகவானிடத்திலேயே அவன் இருக்கின்றான், அல்லது ஆத்மா இடத்திலேயே அவன் இருக்கின்றான். இதில் என்ன சொல்றாரு, ஆத்மாதான் ஒன்று, அதுதான் எல்லோரிடத்திலும் இருக்கின்றது. விஷ்ணு இங்கே இடத்துல விஷ்ணுன்னு சொல்றார், விஷ்ணுவாகிய என்னிடத்தில் இருக்கின்றான். பகவான் கிருஷ்ணர் வந்து விஷ்ணு தானே, விஷ்ணுங்கிறன்னா எல்லா இடத்திலும் இருக்கின்றது. உள்ளதை உள்ளவாறு காண்பவன், உள்ளது என்னென்ன ஆத்மாதான் இருக்கின்றது என்று காண்பவன். மோட்சம் என்பது அவனுக்கு ஜீவன் முக்தி, விதேக முக்தியில் எந்த இதய முக்திக்கு எந்த தடைகளும் இல்லை. நம்ம வாழ்க்கையே நம்ம தடையாக நினச்சிடக்கூடாது.
வாழ்க்கை வாழ்வதற்கே நம்ம தடையாக நினைத்து விடக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவன் என்னிடத்திலேயே இருக்கின்றான். யாரு? ஜீவனும் ஏகத்துவம்னா என்ன? அத்வைதம். அத்வைதம் என்ன? ஒன்று. ஒன்றுனா என்ன? அந்த சைதன்யம்தான் இருக்கின்றது. அப்ப ஜீவனும் பிரம்மனும் ஒன்று என்று உணர்ந்த யோகியானவன் ஜீவே ஜீவேஸ்வர ஐக்கியம் அல்லது ஜீவ ஜீவ ஐக்கியம் சொல்லலாம். ஜீவேஸ்வர ஐக்கியம் மாதிரி ஜீவா ஜீவ ஐக்கியம் சொல்லலாம். ஜீவக ஜீவ அ அ ஆ குணசந்திம்பாங்க. ஆவு ஆவும் சேர்த்துனா ஆ ஆகும். அது மாதிரி ஜீவ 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 வ ஆ ஆ ஜீவா ஜீவ ஐக்கியம். ஜீவேஸ்வர ஐக்கியம் இல்லை, ஜீவா ஜீவ ஐக்கியம், ஜீவேஸ்வர ஐக்கியம். நானும் ஈஸ்வரனும் ஒன்றுங்கிறது அத்வைதம் மட்டுமே இருந்தாலும் எல்லா ஜீவராசிகளும் இருக்கின்ற தத்துவம் ஒன்றுதான். அப்படிங்கும்போது அவனுக்கு எந்த சூழ்நிலையிலையும் அவன் என்னிடத்திலே இருப்ப என்ன அர்த்தம்? எந்த சூழ்நிலையிலையும் எவனுடைய மனமானது காம குரோத லோப மதம் ஆச்சரியத்தில் இல்லையோ, அதே இந்த இடத்துல அர்த்தம். இப்போ என்னிடத்திலே இருக்குன்னா what is scale? எவனொருவன் கோபப்படாமல் இருக்கின்றானோ, தன்னை என்னுடன் ஒன்றாக காண்கின்றானோ, உலகத்தில் எப்படி அவன் உலகத்தில் வாழும் பொழுது அவன் ஞானத்தை இழக்க மாட்டான் சொல்றார். அதாவது ஐ மீன் பிராரப்தத்தினுடைய அடிப்படையில் எந்த சூழ்நிலையில் அவன் எதை செய்து கொண்டு இருந்தாலும் அவன் எப்பொழுதுமே என்னிடத்திலேயே அவன் ஞானத்தை அவன் இழப்பதில்லை. அவன் ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை வயதில் மூத்தவராக இருந்தாலும் சரி, அவன் என்னிடத்திலேயே இருக்கின்றான். இந்த ஞானத்தை பெற்றவனுக்கு.